என்ன தம்பி, நானும் பார்க்குறேன் அப்போ இருந்து போ வரமா இருக்கிற, போ வரமா இருக்கிற.
இல்லைண்ணே, வெத்தலை பக்கத்து வீட்டில் வெத்தலை வாங்கிட்டு வர சொன்னாங்க. பக்கத்து வீட்டில் ஃபங்க்ஷனு, வெத்தலை வாங்கிட்டு வர சொன்னாங்க.
சரி சரி.
நான் ஒரு 10-15 கடையில் ஏறிட்டேன், வெத்தலை எங்கேயுமே கிடைக்க மாட்டேதுண்ணே.
ஆ, காரணம் என்ன தெரியுமா உனக்கு?
ஆ சொல்லுங்கண்ணே.
சொன்னா நம்புவியா?
சொல்லுங்கண்ணே.
நம்பாட்டியும் அதுதான் உண்மை.
ஆ
ஒரு காலத்தில் தாத்தா பாட்டிங்க எல்லாம் குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
அண்ணா நீங்கள் சும்மா இருங்கண்ணா. என்னண்ணே வெத்தலை கேட்டிங்கன்னா ஆதி காலத்தில் உள்ளதெல்லாம் தாத்தா பாட்டிலாம் அப்படியே போய்கிட்டே இருக்கீங்களே.
இல்லை தம்பி, நீ சின்ன பையனா இருக்க, சொன்னா தம்பி உனக்கு புரியும்.
ஆ சரி சொல்லுங்கண்ணே.
விளக்கமா சொல்றேன் தம்பி, சொல்றதை கேளுங்க, அப்புறம் பதில் சொல்லுங்க, முழுசா பேச விடுங்க.
ஆ ஆ சரி ஆ சொல்லுங்கண்ணே.
ஒரு காலத்தில் தாத்தா பாட்டி எல்லாம் கூட்டு குடும்பம் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தோம்.
சரிண்ணே.
அந்த காலத்து நாங்கெல்லாம் வந்து கடைக்கு போயில தாத்தா பாட்டி 6 ரூபா கொடுத்து வெத்தலை வாங்கிட்டு பார்க்க வேண்டாம் சொல்லுவாங்க.
சரிண்ணே.
அப்போ எந்த கடையில் போனாலும் வெத்தலை பாக்கு இருக்கும்.
ஆமாம்.
இப்போ எந்த கடையில் இல்லாத காரணம் என்ன தெரியுமா?
என்னண்ணே?
இருக்கிற தாத்தா பாட்டியை கொண்டு போய் முதியோர் இல்லத்தை சேர்த்துட்டீங்க. முதியோர் இல்லத்தில் சேர்த்துனா என்ன ஆகும்? சொல்ல புரியுதா இல்லையா?
புரியுதுண்ணே.
அப்போ கடைகளுக்கு வெத்தலை பாக்கு வேலையெல்லாம் போயிடுது. புரியுதா?
புரியுதுண்ணே.
ஒரு சின்ன விஷயம்தான், ஆனால் அதில் எவ்வளோ பெரிய கருத்து இருக்கு பாரு.
ஆமாம்
தாத்தா பாட்டியை வந்து குடும்பத்தோட வச்சு பாதுகாக்கணும், அவன் தான் மனுஷன். அதை விட்டுட்டு முதியோர் இல்லத்தை சேர்க்கறது, ரோட்டில் தெருவில் நடக்க விடுறதெல்லாம் வந்து அது ஒரு ஆணா பிறந்ததுக்கு அழகே கிடையாது. புரியுதா?
புரியுதுண்ணே.
மனைவி வந்து தாய் தகப்பனை வெளியேற்ற சொன்னாலும் நீ அதை ஒத்துக்கூடாது.
சரிண்ணே.
என் தாத்தா என் பாட்டி எங்கள் அம்மா தான் முக்கியம் நீ பேசணும். அதை விட்டுட்டு மனைவி பேச்சை கேட்டுட்டு இல்லை மனைவி கணவர் பேச்சை கேட்டு கொண்டு போய் முதியோர் சேர்க்கிறதோ தெருவில் விடுறதோ இருக்கக்கூடாது. அது எவ்வளோ பாவம் தெரியுமா? நாளைக்கு நமக்கும் வயசாகும், நாளைக்கு நமக்கும் பிள்ளைங்க இருக்குது, நாளைக்கு நம்மளும் பிள்ளைங்க மதிக்காம போவாங்க. இது எல்லாமே நடக்கும். இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா வயசானவங்கள தாத்தா பாட்டிகளை வந்து வீட்டில் வச்சு அழகு பார்க்கணும். நம்ம சின்ன வயசுல இருக்கிற எங்கெல்லாம் கூட்டிட்டு இருப்பாங்க, நம்ம எப்படிலாம் தொலைச்சி விளாண்டுருப்பாங்க, கேட்டாலும் வாங்கி கொடுத்துருப்பாரா இல்லையா?
ஆமாண்ணே.
இன்றைக்கி உங்கள் வீட்டில் வாங்கி கொடுக்குறாரா இல்லையா?
இல்லைண்ணே.
அந்த மாதிரி வந்து நம்ம நினச்சின்னா வயசான காலத்தில் அவளை பார்த்துக்கணும். பெரிய விஷயம் கிடையாது. நீ தோளத்துக்கு சுமக்க போகிறது கிடையாது. புரியுதா? அவ கேட்கறத கொடுக்க போகிறான். அவ பால மூலையில் இதில் படுத்து கிடப்பாங்க. சரியா? அவளை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது.
சரிண்ணே.
ஒரு சின்ன விஷயம்தான். நான் சொன்ன விஷயம் உண்மையா பொய்யா?
உண்மைதாண்ணே. இப்போ சொன்னது நான் எல்லாம் ஏற்றுக்கிறேண்ணே.
ஆ, அதே மாதிரி உங்க தெரிஞ்ச ஆள்கிட்ட போய் சொல்லணும்.
சொல்கிறேண்ணே கண்டிப்பாக. என் வீட்டில் இல்லைண்ணே, யார் வீட்டில் இனிமேல் தாத்தா பாட்டி யார் வீட்லையும் போனாலும் நான் கேட்பேண்ணே. ஆமாம் உரிமைண்ணே.
கண்டிப்பாக உரிமை. நீ ஒரு ஆணா பிறந்த ஒவ்வொருத்தரும் உரிமை, அது விட்டுவிடக்கூடாது.
உரிமைண்ணே, விட மாட்டேண்ணே.
சரியா? சரி, அரியா பாப்பமா, அடுத்து பாப்பமா.
சரிண்ணே.
சரி, நல்லபடியா.